ஒண்ணு
நம்ம சீமான் அண்ணன் பேசுனதை கொஞ்சம் கேட்டுட்டு அப்புறம் நம்ம பேசலாம்.
இல்ல இந்த ஓரத்துல நில்லு, நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க. சினிமாவுல பஞ்சு டயலாக்ல தம்பி, இது நெஞ்சு டயலாக், இது நெஞ்சு நெஞ்சு நெஞ்சு.
சீமான் அண்ணன் ரொம்ப ஓவரா பேசியிருக்காரு. சோ இதுக்கெல்லாம் பதிலடியா நம்ம தளபதி ஃபேன்ஸ் ரெண்டு நாளா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோ நீங்க வரலாறு சொல்றேன் வைக்கிறேன்ட்டு ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதையும் ஃபேக்குங்கிறத நிரூபிச்சிட்டோம். ஜான்சி ராணி கதையை எடுத்துட்டு இது வேலு நாச்சி கதைன்னு சொல்லி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. சோ இந்த போட்டோ வரைஞ்சதே நான் தான் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அந்த போட்டோ வரும்போது நீங்க அரசியல்ல இல்ல. சோ எல்லாத்துக்கும் ப்ரூஃப் எல்லாம் வந்துருச்சு. அது போக நம்ம விஜயலட்சுமி மேடம் வேற ஒரு வீடியோ போட்டு வந்துகிட்டு இருக்காங்க, வைரல் ஆகிட்டு இருக்கு. உங்ககிட்ட கண்டிப்பா வரும். சோ கொஞ்சம் பார்த்து உஷாரா இருங்க. சோ தளபதி ஃபேன்ஸ், நாங்க உங்களை நீங்க பேசுற மாதிரி தரைக்குறைவா அப்படிலாம் நாங்க பேசவே மாட்டோம். எங்களோட வேலை நம்ம தளபதி நான் சொன்ன மாதிரி எங்க கொள்கையை பின்பற்றி எங்க செயல் திட்டங்களை நோக்கி தான் போவோம். சோ உங்களை பத்தி பேசி எங்களுக்கு டைம் பெஸ்ட் பண்ண தேவை கிடையாது. சோ பார்த்து இருந்துக்கோங்க.